அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மொத்தம் 14 பிளாட் இருக்குது. DTCP approved plot. வடக்கு தெற்குன்னு பார்த்து லே அவுட் அமைச்சிருக்காங்க. அகலம் 30, நீளம் 72ன்னு சொல்லிட்டு மொத்தம் 2160 சதுரடி இருக்குது. சதுரடி ரேட்டு 350 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டு தான். mayiladuthurai மாவட்டம் சீர்காழி ஒன்றியத்தில் நத்தம் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க.
சீர்காழி தாலுக்கா.
mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 6லேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் நத்தம் சைடு இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு, நல்ல ஒரு 2 BHK house கட்டுறதுக்கு நல்ல ஒரு பிளாட்டாக அமைச்சிருக்காங்க. அகலமும் 30 அடி, நீளம் 72ன்னு சொல்லிட்டு மொத்தம் 2160 சதுரடி இருக்குது. ஒவ்வொரு பிளாட்டும் 2000 சதுரடிக்கு மேலே தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ புதுசாக அமைய உள்ள mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம்லாம் வருது. கடத்தூர்லாம் பக்கத்துலேயே வந்துக்கிட்டு இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்தில் இருக்குது. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டு தான். அதேமாரி வாடகைக்கு, போக்கியத்துக்கு விடுனுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். குட் சமரிட்டன் ஸ்கூலு கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து வருது. பெட்ரோல் பங்குலாம் பக்கத்துலேயே அமைந்துள்ளது. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்தில் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.